யார் கொடுத்தா பலூன்? யார் கொடுத்தா? அக்கா கொடுத்தாங்களா?
இங்க வா.
Wow, jolly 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 jolly. சூப்பரா இருக்குங்க, செம அழகா இருக்குங்க.
வச்சன்
போயிட்டு ஒளிஞ்சிக்கினாரு அப்பா, நான் ஒளிஞ்சிட்டு என்னை கண்டுபிடி அப்படின்னு.
போயிட்டான் பாரு, போயிட்டான் பாரு, ஒளிய போயிட்டான் பாரு.
ராம் தங்க நகை மாளிகையில் ஓசில் கொடுத்த பலூனை வச்சு இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஆஃப் பண்ணியாச்சு. Hello friends, welcome back to Rajgiri three rose.
Hello friends, welcome back to Rajgiri three rose. இன்றைக்கி என்ன vlogனா, ரொம்ப நாளாச்சு பாண்டிக்கெலாம் போயிட்டு. அது குட்டி Shopping சொல்ல முடியாது, ஒரு ஜுவல் எடுக்கலான்ட்டு போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன எடுக்கிறோன்னு சொல்லிட்டு vlogல பா பாருங்கள். vlog skip பண்ணாமல் பாருங்கள். போகலாமா
போகலாம்
ஃப்ரெண்ட்ஸ்? வண்டியை பார்க் பண்ண போயிருக்காங்க, போகலாம்.
போகலாமா? என்ன பாண்டிச்சேரியில் பார்க் பண்ணுறது
ம் என்னது,
பாண்டிச்சேரியில் எங்கே பார்க் பண்ணுறதுனே தெரியலை. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இப்போ சிட்டியில்
நாங்கள் ஃபைன் போடுற இடத்துல பார்க் பண்ணோமா, போலீஸில் நாங்கள் ஃபைன் போட்டிருக்கோம் ஆல்ரெடி, நீங்கள் வேறு இடத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஃபைன் போட்டுருவோம் இந்த இந்த பக்கத்தில் நிற்கிறதுக்கு அப்படின்னாங்க.
நல்ல வேலை
சரி வண்டி எடுத்து அந்த பக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்பலாம். அடிக்கிற வெயிலில் ஏசி உள்ளார கோயிலில் வந்துடும். என்ன சார் ஜில்லுன்னு இருக்கா?
ஜில்லுன்னு இருக்கான்.
ஜில்லுன்னு இருக்கான்.
என்ன பட்ட
அப்பா அப்பா ஜில்லு. இப்போ எங்க ஜில்லுன்னு இருக்குது?
ஏய் வான்னு சொல்கிறான் பாரு.
லிஃப்ட் உள்ளார போய் ஜில்லுன்னு இருக்குதா? Wow wow. வா வா. யார் கொடுத்தா பலூன்? யார் கொடுத்தா? அக்கா கொடுத்தாங்களா?
இந்த கொலுசு தான் மாற்ற போகிறேன்.
ஓ காலுக்கு எந்த கொலுசுமே செட் ஆகாது பட்டு.
லாஸ்ட் டைம் இங்கே தான் அம்மா கூட வந்து எடுத்தேன் ராம்ல வந்து.
எத்தனை கொலுசு எடுத்தா சொல்லு இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு நாலு நினைக்கிறேன்.
பொய் சொல்லாத.
ஆ எத்தனை கொலுசு?
இது வரைக்கும் ஆறு ஏழுக்கு மேலே தாண்டிடுது.
அது நான் என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, இந்த இது வந்து விட்டு விட்டு வந்துச்சு. நானும் வந்து ஒரு நாலஞ்சு இடம் பற்ற வச்சுட்டேன். பற்ற வச்சு இதோ பாருங்க, கட் பண்ணிலாம் கட் பற்ற வச்சிருக்கேன்.
சரி ஓகே விடு,
இதான் மாற்ற போகிறேன்.
அதை மாற்றிட்டு வேற கொலுசு எடுக்கிறேன். நீ வந்து ஜொல் வாங்கலாம்னு சொன்னது எல்லாரும் வந்து ஜொல் வாங்குற அளவுக்கு வசதி வந்து
இதே ரேட். ஜொல்லில் வெள்ளி தான், கொலுசு தான், ஜொல்லுலாம் இல்லை. நமக்கு எப்படின்னா ஜொல் ஜொல்னு கேட்கக்கூடாது,
சந்திரமுகியா மாறிட்டா.
அது மாதிரி கேட்கக்கூடாது. லைட்டாக கேட்கணுன்றேன். லைட்டாக ஒரு மூணு முத்து அது மாதிரி இருக்கணும். நைட்ல ஏந்து போனா அப்புறம் வச்சன் பயந்துருவான்.
அதான் சந்திரமுகியா ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன்.
இது
இது ரெண்டுத்துல இருக்காது.
அது ரெண்டுத்தில், அது இது ரெண்டுத்தில் இப்போ சூஸ் பண்ணணுமா?
ரெண்டுமே இல்லை, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நீ சூஸ் பண்ண.
அதான் ரெண்டுத்தில் எது நீயே சூஸ் பண்ணிக்கப்பட்டு.
இதுல ஸ்டோன்லாம் இருக்கு, கொட்டிக்கும்ல
எனக்கு தெரியாது, நோ ஐடியா.
அக்கா? இந்த ஸ்டோன்லாம் கொட்டிக்குமாக்கா?
அதெல்லாம் தேய்ச்சி ராவி உள்ளதாம்மா இருக்கு. அதெல்லாம் எதுவுமே கொட்டாது.
கொட்டாதா?
என்ன இங்கே போட ஆரம்பிச்சிட்ட?
போட்டு பாக்குறேன்.
போட்டு பார்க்குறியா?
காப்பு மாதிரி இருக்கு, காப்பு மாதிரி இருக்கு.
ஆ
சின்னதா இருக்கு, கலந்துரும்ல போட போட.
தெரியல, எனக்கு தெரியாது. என்கிட்ட எதுவுமே நீ கேட்காத, ஓ விருப்பம்தான்.
கைட்டி போட்டு பார்க்குறீங்களா?
செப்பல் கட்டி போட்டு பாரு. வத்சனுடைய தண்டையும் உடஞ்சிடுச்சா, ஸோ அதனால் அதையும் மாற்றி.
ரெண்டா உடஞ்சிச்சு. இது வந்து வத்சனுக்கு ஒன்பதாம் நாள் போட்டது.
ஆமாம்
குழந்தையில ஒன்பது நாள்ல போடுவாங்கல்ல அது.
சரி ஓகே மாற்றி.
வா போடலாமா? உனக்கு கொலுசு போடலாமா? போலாம்
நீ வாங்கின ஜுவல்லுக்கு கட்ட பை தான் வேணுமா? துணி பை கொடுத்ததே பெரிய விஷயம். சரி ஓகே, நம்ம வந்து ஜுவல்ஸ்லாம் மாற்றி தம்பிக்கு ஒன்று பட்டுக்கு ஒன்று எடுத்தாச்சு. புதுசு வீட்டில் போயிட்டு காமிக்கிறோம். ஓகேவா? போகலாமா? நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
போலாம். வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு இல்லை, நம்ம எப்பயாவது தான் பாண்டிச்சேரிக்கு வரோம்.
பீச்சுக்கா?
அப்படியே சும்மா அப்படியே பீச்சுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
சரி பீச் போகலாம்.
ஓகேவா? போகலாம்.
என்ன சொன்னாங்க?
நம்ம இந்த மாதிரி பீச்சுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காதில் வாங்கிட்டு அங்கே பார்க்காண்ட வந்து ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது, அங்கே போயிட்டு பாருங்கன்னு சொன்னாங்க.
Vlog எடுக்க யூஸ் ஆகும்னு சொன்னாங்களா?
பார்க்காண்ட ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது, போயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே சொன்னோம், அவ்வளோதான்.
சரி.
அங்கே என்ன பார்க்குற?
டிஷர்ட்
யாருக்கு? உனக்கா?
பட்டு உனக்கு ஒரு டிஷர்ட் எடுத்துடலாம்.
எனக்கு வேணாம், உனக்கு எடுத்துக்கோ. உனக்கு ஓ நைட் வேர் யூஸ் பண்ணுறதுக்கா?
ஐயோ பலூனை போட்டாங்க பட்டு.
ஸ்டிக்கு போட்டு பலூனில் ஸ்டிக் போட்டுக்கடா. நீ கேட்டதான் நிறுத்திடம் பத்தியா? நீ நிறுத்திடம் பத்தியா வண்டியை?
ஏன்னு சொல்ல, உனக்கு டிஷர்ட் பிடிக்கும்ல.
ஏன்? ஆமாம், நாங்கள் பாண்டிச்சேரி ஒயிட் டவுனில் இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு பீச்சுக்கு வந்து. ஸோ
நான் இவங்களை மெரினா பீச் கூப்பிட்டு போக சொன்னா இங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க.
பட்டு வந்து பேச்சை மாற்றி மாற்றி பேசுது. அங்கேருந்து வரும்போது Rock beach போகலான்னு சொன்னாங்க. Rock beach இங்கே தான் இருக்குது அப்படின்னாக்கா, இல்லை மண்ணில் விளாட்ணும் மெரினா பீச், இப்படி அப்படியே பிளேட்டை மாற்றி பேசுது. நீ மாற்றி சொன்னாக்கா நான் என்ன பண்ணுறது?
உனக்கு ஐஸும் கிடையாது, புதுசும் கிடையாது, ஐஸ் என்ன?
என்ன வேணும்? கம்முன்னு வரணும்னு சொல்லிட்டேன்.
ஆமா, இந்த கிளைமேட் ஈவினிங் ஆயிடுச்சு, ஐஸ்லாம் சாப்பிடக்கூடாது.
இன்னில் விளாடணும் வா. அதோ தான் இங்கே தான் வா, ஒன்னா கூப்பிட்டு போகிறேன் வா.
ஆ நடந்து போனோம்.
ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு வர கிட்டா.
சரி வா நடப்போம் வா.
சாயந்தர நேரத்தில் செம்ம க்ரௌட் இல்லை?
நம்ம எப்பவுமே வந்து இந்த உச்சி வெயில் இந்த பதினோரு மணி டைம் பன்னெண்டு மணிக்கு தான் வருவோம்.
ஆமாம்.
நம்ம எப்பவுமே ஈவினிங் வந்தது இல்லை. குடிக்கிற தண்ணியா? அது குடிக்கிற தண்ணி இல்ல, அது பீச் பீச் கடல் கடல். ஜாலி மூடு.
தண்ணியா? தண்ணி
பீச்சுன்னு இல்ல, எங்க வெளியில வண்டியில ஏறி உக்காந்துட்டாலே இவர் வந்து ஜாலியா பலூன் பறந்து பலூன் பறந்து தண்ணியில போய் குதிக்க போறான் அவன்.
என்னவா? ஐயோ, அவருக்கு அப்படியே சிரிப்பு.
இங்கேதான் இருக்கானே. இங்க வா.
Wow, jolly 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 வாவ்ன்றாரு அப்படியே அவரு. நீ சொன்னது மாத்தி சொல்லிட்டு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் வந்து மெரினா பீச்சுன்னு சொல்ற. ஏன் பட்டு இந்த மாதிரிலாம் பண்ற நீ? நீ தான் Rock beach போலான்னு சொன்ன.
இப்ப எனக்கு தெரியாது, நான் தண்ணியில விளையாடணும்.
போ, இப்போ உன் தண்ணியில இறங்க கூடாதுன்னு சொன்னாங்க. போய் தண்ணியில காலை வச்சுட்டு ஓடி வந்து ஓடியா. நான் போய் த தண்ணியில காலை வச்சுட்டு வரட்டா?
காலை யார் தான் வைக்க கூடாது, நான் விளையாடணும் உட்காந்து.
விளையாடணும்.
சப்பல்லாம் கயிட்டுனே, செப்பல் யார கயிட்டு கயிட்டுனா? நீயே கயிட்டிட்டியா? எங்க போற?
அதோ கால் நினச்சிக்கிட்டு வரான் பாரு தம்பி.
காலை நினைக்க போறியா தண்ணியில? உனக்கு யாரும் அங்க விடல, அங்க போக கூடாது, போக கூடாது.
இரு இரு, நான் நான் தூக்கின்னு போறேன். முடியும் குடி. இவர் ஆவுன்னா வா வா சொல்றாரு.
நான் வச்சு என்னது?
இது யாரு தான் கற்றுக் கொடுத்ததுன்னு தெரியல. இது நீதானா?
நான் தான்.
சரி வா. என்னப்பா நான் தண்ணியில போகணும், என்னை இறக்கி விடு, நான் போகணும் அப்படின்ட்டு அவரே செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டாரு. அப்பா அப்பா காலு தண்ணி அப்படி
ஏய், என்னடா பிரச்சனை உனக்கு?
குளிக்க போறேன் நானு அப்படின்றான். குளிக்கி குளிக்கி தான் நீ வா, குளிக்கி உன்னை குலுக்கி இப்படி தூக்கி போட்டுடணும். சூப்பரா இருக்குங்க, செம அழகா இருக்குங்க.
வச்சன் வச்சன் வீட்டுக்கு போலாமா?
கேளு கேளு,
வச்சன் வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கு போலாமா? சரி வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கு போலாம், டைம் ஆயிடுச்சு.
வீட்டுக்கு போலாமா? தண்ணியில குளி, தண்ணியில குளி. ஜாலியா இருக்கா? ம் சரி போலாம் போலாம்.
ஜாலியா இருக்க. இப்ப இங்க கரை இருக்குல்ல, அதே மாதிரி அந்த லாஸ்ட்லயும் கரை இருக்கும்ல. இருக்கும் தானே? நீ பாத்துருக்கியா?
பார்த்தது இல்ல, இருக்கும் தான்.
அப்புறம் இருக்குன்ற. ஏய் திட்ட போறாங்க.
திட்டினா பாத்துக்கலாம். பட்டு கொஞ்சம் லைட்டா பசிக்குது.
பசிக்குதுதான், எனக்கும் பசிக்குதுதான்.
சாப்பிட்டு
நேரம் விட்டுருப்ப நீ.
எப்படி சிரிச்சிட்டல? வா, ஏதாவது சாப்பிடலாமா? ஏதாவது சாப்பிடலாம், பசிக்குது.
சரி வா.
போலாம். அம்மா நானும் குளிக்கணும், அம்மா நானும் குளிக்கணும்ன்றா. குளிக்க போறாரா? அதனால இன்னொரு நாள் வந்து அவங்க சித்தி வராங்க ஊர்ல இருந்து. ஸோ அவங்க சித்தி கூட நம்ம போயிட்டு ஜாலியா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இட்டுட்டு போறோம் வீட்டுக்கு. போலாமா? கடலுக்கு பாய் சொல்லு. கடல் மாதாவே என்ன சொல்லுவாங்க? கடல் அட்டை பாய்.
ராம் தங்க நகை மாளிகையில் ஓசுல கொடுத்த பலூனை வச்சு இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஆஃப் பண்ணியாச்சு. நேரம் பீச்சுக்கெல்லாம் வந்தால் பலூனு பாலு பலூன்லாம் பாலுன்னு இதை வந்து அவன் கையில இருக்கிறதுனால எதுவுமே கேட்கல.
எல்லாரையும் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எழுந்துக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஆறு மணி ஆயிடுச்சு.
முதல்ல இங்கே வந்து விளையாட விடுவாங்க, இப்போ விளையாட விடவே மாட்டாங்கன்னு தெரியல.
இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு.
ஸ்ட்ரிக்ட்டு Pondicherry beach ஸ்ட்ரிக்ட்டு. வா.
ஒளிச்சிக்கிட்டாரா வச்சது?
அவர் ஒளிஞ்சிக்கினார். அவரு போயிட்டு ஒளிஞ்சிக்கினார். அப்பா நான் ஒளிஞ்சிட்டு என்னை கண்டுபிடி அப்படின்னு.
போயிட்டாம்பர் போயிட்டாம்பர் ஒளிய போயிட்டாம்பர்.
இந்தாதான்.
இது மாதிரிதான் இருக்குமா இந்த கொலுசு? போட போட தான் தளருன்றாங்க. காப்பு மாதிரி இருக்குல்ல,
ம் தளர்ந்துடும் அது.
தளர்ந்துருமா? அவங்க கிட்ட கேட்டா இது என்ன இது காப்பு மாதிரி இருக்குக்கா, இது சின்னதா இருக்கு, கொஞ்சம் பெருசானா இதாம கொலுசு, உன் காலு பெருசா இருக்குமா, இது நீ ஒரு வாரம் போடு உனக்கு தளர்ந்துரும் அப்படின்னாங்க. ரொம்பலாம் கீழெல்லாம் வராதான், சும்மா லைட்டா தான் இந்த கொலுசு வருமா. தம்பி கொலுசு எங்கம்மா? தம்பி கொலுசு இதுதான் தம்பி கொலுசு.
தம்பி பெருசாகுது.
தம்பியை கூட்டாங்க.
இப்படி இப்படி தரையில தீ தீ எடுக்கிறாங்க.
ஆ சரி, இது வந்து தம்பி கொலுசு. இது இது ரேட் வந்து நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய். இது ஒரு கிராம் எவ்வளோம்மா வெயிட்டு? எவ்வளோ சொன்னா? நூற்றி
இதா முப்பத்தஞ்சு கிராம் சொல்றேன்.
ஆஹா ஒரு
முப்பத்தி ஒம்பது
முப்பத்தி ஒன்பது.
கிராம் நூற்றி ஏழு ரூபாய்.
ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபா.
வெள்ளியோடைய ரேட் இன்னைய ரேட் வந்து நூற்றி ஏழு ரூபாய். இது பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. பீச்லலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். அரிவட்சனுக்கு காலில் போட்டு பார்க்கலாமா? இல்லை நாளைக்கு போட்டுக்கலாமாம்மா? போட்டுக்கிறியாப்பா? அங்கே போன உடனே செயின் வேணுமா, கொலுசு வேணுமா? ஏன்பா சைனா வேணும் உனக்கா?
பீச் வேணுமா?
Beach beach.
Beach வேணுமா?
பீச்சு.
பீச்சு தான் பாட்டு கேட்குறா. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பாண்டியை போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் போய் அப்படியே தூங்க வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளுடைய புது சேனல் மாமா வித் பட்டியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye bye.